ஒரு முக்கிய செய்தி, அது என்னவென்று பார்ப்போம். அண்மை செய்தி, தமிழகத்தில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வெளியான தகவலை அடுத்து ஏழு மாவட்ட ஆட்சியர்கள் தயார் நிலையில் இருக்க அறிவுறுத்தலானது வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கர் வணக்கம். எந்தெந்த மாவட்ட ஆட்சியர்கள் இதில் இதில் இடம்பெற்றிருக்கிறார்கள், இவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவுறுத்தல்கள் என்னென்ன?
கோவை, நீலகிரி, திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு பேரிடர் மேலாண்மைத்துறை கடிதம் எழுதியிருக்கிறது. கனமழை எச்சரிக்கை விடுத்திருப்பதன் காரணமாக அந்த மாவட்டங்கள்ல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும், வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும், அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து மழையை எதிர்கொள்ள தயார் நிலையில இருக்க வேண்டும், அதிக கனமழை பெய்வதற்கு உண்டான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில ஏழு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் உடனடியாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதா பேரிடர் மேலாண்மை துறை எழுதியிருக்கக்கூடிய கடிதத்தின் முழு சாராம்சமாக உள்ளது.
தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.